கர்ப்பைவாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறுவயதில் HPV தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்வது அவசியம் என பொதுமக்களுக்கு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பு நாடு முழுவதும் கர்ப்பை புற்றுநோய் மற்றும் HPV புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் கான்கேர் HPV மற்றும் கேன்சர் கான்க்ளேவ் 2025 என்னும் கருத்தரங்கை நடத்தியது. இக்கருத்தரங்கில் பிரபல மருத்துவர்கள் நந்தினி குமரன், சித்ரா பட், ஆர்த்தி செந்தில்குமார், ஜெயவர்த்தனா, ஜெயஸ்ரீ உள்ளிட்ட முன்னணி மருத்துவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பை புற்றுநோய் மற்றும் HPV புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் நந்தினி குமரன் கூறியதாவது: இந்தியாவில் தற்போது அதிக எண்ணிக்கையில் HPV தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக கர்ப்பைவாய் புற்றுநோய் காரணமாக நமது நாட்டில் ஆண்டுக்கு 1.23 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர். இதில் 77,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உயிரிழந்தும் வருகின்றனர். இந்தியாவில் சுமார் 90% ஆசனவாய் புற்றுநோய்களும் 63% ஆண்குறி புற்றுநோய்களும் HPV காரணமாக ஏற்படுகின்றது. இதற்கு தீர்வாக தற்போது Serum Institute of India Private Limited நிறுவனம் அதற்கான தடுப்பூசிகளை தயாரித்துள்ளது. இவ்வகை தடுப்பூசிகளை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் போட்டுக்கொள்வது கர்ப்பை புற்றுநோய், HPV புற்றுநோய் போன்ற தொற்றுகளை தடுக்கின்றது என தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா அமைப்பின் நிர்வாக இயக்குநர் பரக் தேஷ்முக் கூறியதாவது: கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது நிறுவனம் குறைந்த விலையில் உயர்தரமான தடுப்பூசிகளை தயாரித்து வழங்கி வருகின்றது எனவும், தற்போது அதிகரித்து வரும் கர்ப்பை புற்றுநோய் மற்றும் HPV தொடர்பான நோய் தொற்றுகளை தடுக்க சேர்வாவேக் என்னும் தடுப்பூசிகளை அறிமுகம் செய்துள்ளது. இதனை பயன்படுத்துவதால் கர்ப்பை புற்றுநோய் மற்றும் HPV தொடர்பான புற்றுநோய்களை ஆண்கள், பெண்கள் என இரு பாலரும் தடுக்கலாம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் டாக்டர் நந்தினி குமரன், குழந்தை நல மருத்துவர், கோவை. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இந்த HPV cancer அப்படிங்கிறத பற்றின கான்க்ளேவ், இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நல்லா பேசணும். இதில் HPV அப்படிங்கிறது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது. இது பெண்களில் வந்து கர்ப்பப்பை வாயில வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், பிறப்பு பாதை அதாவது பர்த் கெனால், வெஜைனா, வல்வா, ஆசனவாய் ஏனல் கேன்சர், வாய் சுற்று வட்டாரத்தில் ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இதை தவிர ஆண்களுக்கு இது ஆண் உறுப்பு பீனைல் கேன்சர், ஆசனவாயில் வரக்கூடிய கேன்சர் மற்றும் வாய் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இந்த வைரஸும் இந்த கேன்சரும் இன்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறத வச்சு இந்த வைரஸுக்கு உரிய தடுப்பு ஊசி, அதாவது ஹெச்பிவி வேக்சின் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் போடும்போது இந்த இன்ஃபெக்ஷன் தடுக்கிறதுக்கும், இந்த இன்ஃபெக்ஷன் சம்பந்தமா பின்னாடி வரக்கூடிய இந்த உறுப்புகளில் வரக்கூடிய கேன்சர் தடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றின இதை தான் நம்ம இத்தனை நேரம் இந்த கான்க்ளேவ்ல, இந்த மாநாட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். மேற்கொண்டு விவரங்கள் வந்து என்னுடைய சக டாக்டர் செந்தில்குமார் அண்ட் டாக்டர் ஜெயஸ்ரீ அவங்க பகிர்ந்துக்குவாங்க.